மேசராசி முதலாவது ராசியான மேசராசிக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு போறார். கடந்த ஒரு வருடமா இரண்டாம் இடத்துல இருந்த குரு பெருமையா பேசிக்கிற மாதிரி ஒன்றும் செய்யல. ஆனா இந்த குரு வந்து பார்வை பலன் மூலமா அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வை பலம் மூலமா நல்ல ஸ்தானங்களை பார்க்கறதுனால நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டு. ஆச்சரியமா இருக்கும், ரொம்ப அதிசயமா இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி நல்ல தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் இப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்போ ஏழாம் பார்வையா ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால குருவருளும் திருவருளும் சேர்ந்து கிடைக்குது. தன்னுடைய வீட்டை தானே பார்க்கிறார் மிதுன குரு. அப்போ இது வந்து சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஐந்தாம் பார்வையா துலாம பார்க்கிறார், அதாவது ராசிக்கு ஏழாவது வீட்டை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையா கும்பத்தை பார்க்கிறார், பதினோராம் இடத்தை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இதெல்லாம் சிறப்பான அமைப்புகளை தான் கொடுக்குது. யோகம்னு பார்க்க போனீங்கன்னா கடந்த காலத்துல இருந்த கடன், வியாதி, தொந்தரவுகள், அலைச்சல்கள், தெளிச்சல்கள் இதுல இருந்தெல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி. குரு அதிசாரம் ஆகிற வரைக்கும் ரொம்ப அற்புதமான பலன்தான் கொடுக்கும். அதிசாரம் ஆயிட்டாலும் பெரிய தொந்தரவெல்லாம் கிடையாது, கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி குரு பெயர்ச்சி ரொம்ப சிறப்பா இருக்கும். லாபம் உண்டு, ஏற்றம் உண்டு, வருமானம் உண்டு, தொழில் இல்லாதவங்க தொழில் உண்டு, கல்யாணம் இல்லாதவங்க கல்யாணம் உண்டு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை உண்டு. எல்லா யோகங்களையும் தரும். வீட்டில் வயதானவங்களா இருந்தா வீட்டில் குழந்தைகளுக்கு கல்யாணம், பேரம்பேத்திகள் கல்யாணம் பண்ணி பார்க்கலாம். புதுசா வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், தொழில் அமைக்கலாம். இது வரைக்கும் என்னை யாருன்னு தெரியாதவங்க விசிட்டிங் கார்டு போட்டுக்கலாம், லெட்டர் பேடு போட்டுக்கலாம், புதுசாக தொழில் அமைச்சிக்கலாம், புதிய இடம் வாங்கி இடத்தின் மூலமா வருமானம் பார்க்கலாம். அதாவது ஒரு இடத்த வாங்கி போட்டு அந்த இடத்த வந்து பிரித்து பங்கு போட்டு இடம் விற்று பொருள் சம்பாதிக்கலாம். புரோக்கர்ஸுக்கெல்லாம் நல்ல காலகட்டம் இது. பத்திர எழுத்துகளுக்கு நல்ல காலகட்டம், டாக்டர்ஸுக்கு நல்ல காலகட்டம், வக்கீல்களுக்கு நல்ல காலகட்டம், ஜோதி தொழிலாக இருக்கிறவங்களுக்கு ஒன்றா நல்ல காலகட்டம். வருமானம்னு பார்க்க போனீங்கன்னாக்கா உபரி வருமானம் நிறையா கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா பதினோராம் இடத்தை குரு பார்க்குறார், பதினொன்று பத்து ராகு வர்றாரு. சனி பன்னெண்டாம் இடத்துக்கு போனாலுமே இந்த குரு பலன் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், அற்புதமாக இருக்கும், ஆரோக்கியம் மேம்படும். உழவு தொழிலில் இருக்க விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய காலகட்டம் இது. மேசராசிக்கு உண்டான வழிபாடு புதன் வீட்டுக்கு வரக்கூடிய குரு, நல்லா நின்று கொண்டு இருக்கக்கூடிய பெருமாள், நின்று கொண்டு இருக்கக்கூடிய பெருமாள் சக்கரத்தாழ்வார் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு மிகச்சிறப்பை கொடுக்கும். ஒரு சிலருக்கு நின்று கொண்டு இருக்கக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய கடவுள், திரு திருப்பரங்குன்றம் முருகன், இந்த ரெண்டு பேரையும் வழிபட்டு வர ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லா தெய்வங்களுக்கும் விளக்கு போட்டு தீராத மனநோய், தீராத வியாதி, தீராத சங்கல்பம் எதாக இருந்தால் அதை தீர்த்துக்கிறதுக்கு நிறைய தீபங்களை ஏற்றி வச்சு, அளவெல்லாம் தேவையில்லை, நிறைய தீபங்களை ஏற்றி வச்சு மனப்பூர்வமாக தியானம் பண்ணிட்டு வந்தால் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். கல்யாணம் இல்லாத கல்யாணம் ஆயிடும்.